கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். வேதமே வெளிச்சம். நீதிமொழிகள் ஆறாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். கட்டளை என்பது ஒரு விளக்கு, அறிவுரை என்பது ஒளி, கண்டித்தலும் தண்டித்தலும் நல்வாழ்வுக்கு வழி. பிரியமானவர்களே, வேதமே நம் வாழ்வுக்கு வெளிச்சம். உம்முடைய வசனமே என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமாய் இருக்கிறது என்று தாவீது கூறுகிறார். நாம் வழி தெரியாத ஆடுகளைப் போன்று அலைந்து திரியும் போது நமக்கு சரியான வழிகாட்டுவது வேதமே. திசை தெரியாத கப்பலுக்கு எவ்வாறு கலங்கரை விளக்கம் வழிகாட்டுகிறதோ அதே போன்று புயலினாலும் மழையினாலும் அடிபட்டதை போன்று திசை தெரியாமல் இருக்கும் நம் வாழ்விற்கு கலங்கரை விளக்கமாய் இருப்பது வேதமே. நாம் செல்ல வேண்டிய வழியை நமக்கு காட்டுகிறது. நாம் எந்த வழியில் நடக்க வேண்டும், எவ்வாறு செயல்பட வேண்டும் என்று நம் வாழ்விற்கு தேவையான அனைத்தையும் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அறிவுரையே நமக்கு ஒளி. அவற்றை கடைபிடித்தாலே நாம் வெளிச்சத்தில் நடக்க முடியும். இல்லையென்றால் நாம் இருளில் வாழ்பவர்களாய் இருப்போம். நாம் ஒளியின் மக்களாய் வாழ வேண்டுமென்றால் தினமும் வேதத்தை வாசித்து தியானித்து அதன்படி நம் வாழ்க்கையில் வாழ வேண்டும். அப்பொழுது நம் வாழ்வு வெளிச்சம் நிறைந்த வாழ்வாக பிரகாசமாயிருக்கும். அன்பு இறைவா, வேதமே எங்கள் வாழ்விற்கு வெளிச்சம். நாங்கள் ஒவ்வொரு நாளும் உம் வார்த்தையை வாசித்து தியானித்து அதன்படி எங்கள் வாழ்வில் உம் சித்தம் செயல்பட கிருபை தாரும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமேன்.